ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ குருவே சரணம். வாழ்வை ஒளிமயமாக்கும் ஒளியுல்லா சுவாமிகளுடைய அற்புதத்தை பார்ப்போம். வேதகிரியிலே ஜோதி பிழம்பு தொடர்ச்சியை பார்ப்போம். திருச்சி அருகே துவரங்குறிச்சியிலே ஸ்ரீ பூதநாயகி அம்மன் கோயில் எதிரிலே ஜீவசமாதி கொண்டு பக்தர்களுக்கு அன்றும் இன்றும் என்றுமாய் கைமேல் பலனை கொடுக்கும் அருளை புரியும் ஒளியுல்லா சுவாமிகள் பற்றி நம் சர்க்குருவின் அருளால் நீங்கள் எல்லோரும் தெரிந்திருப்பீர்கள். ஒளி லோகம், ஒளி லோகம் என்கின்ற ஒரு லோகம் என்கிறது. மத்தியம லோகம், இருண்ட லோகம் என்ற வகையான லோகங்கள் பல இருக்கின்றது. இப்படி இவற்றில் ஒளிலோகத்தில் வசிக்கும் ஆவி நிலை உயிர்களுடன் தொடர்பு கொள்ளும் ஆற்றல் எல்லா மகான்களுக்கும் கண்டிப்பாக உண்டு. மத்தியம லோகத்தில் வசிக்கும் ஆவி நிலை உயிர்களுடன் தொடர்பு கொள்ளக்கூடியவர்கள் தெய்வீகத்தில் உயர்ந்த நிலையில் உள்ள போடா சுவாமிகள், அரவிந்த மாதா, நம் சர்க்குரு போன்ற ஒரு சிலர் மட்டுமே செய்ய முடியும். இப்படி இருண்ட லோக வாசிகளுடனோ யாருடனுமே தொடர்பு கொள்ள முடியாது. தற்கொலை போன்ற செயல்களால் இறைவன் அளித்த அற்புதமான இந்த மனித பிறவியை இறைவன் முகத்திலேயே தூக்கி எறிந்ததாக இது போன்ற காரணங்களால் அத்தகைய மனிதர்கள் இத்தகைய சூழ்நிலைகளை அனுபவிக்க வேண்டியுள்ளது. அதனால்தான் என்ன துன்பம் வந்தாலும் தற்கொலையை பற்றி யாரும் நினைத்து கூட பார்க்கக்கூடாது என்று எச்சரிக்கை செய்வார் நமது வாத்தியார். இப்படி இத்தகையோருக்கு அளிக்கப்படும் தர்ப்பண சக்திகள் கூட இவர்களை சென்று அடையாது என்றால் அது எத்தகைய கொடுமையான நிலை. ஆனால் இறைவனால் கூடாதது என்று உண்டா? இத்தகையோர் இவர்களுக்கும் நல் அருள் புரியவே பூமியில் தோன்றியவரே ஒளியுல்லா சுவாமிகள். இருண்ட லோகவாசிகளுடன் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரே மகான் இந்த ஒளியுல்லா. மக்களின் இருண்ட வாழ்வில் ஒளி விளக்கு ஏற்றுவதால் இவர் ஒளியுல்லா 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 என்றெல்லாம் சித்தர்களால் மிக அற்புதமாக புகழப்பட்டு சொல்லுகின்றார்கள். விஞ்ஞான உலகிலே அழைக்கப்படும் கருங்குழி என்ற பிளாக் ஹோல் உள்ளே செல்லும் ஒளி கூட திரும்பி வர முடியாது என்பதை நாம் அறிவோம். காரணம், அந்தகாசுரன் என்ற அசுரனின் ஆதிக்கத்தில் இருப்பதே கருங்குழி. அந்தம் என்றால் முடிவு, மரணம் என்று பொருள். உலகில் முதலில் தோன்றியது ஓங்கார ஒலி. ஓங்காரத்தில் இருந்து தோன்றியதே ஒளி என்கின்ற வெளிச்சம். இதை அடிப்படையாக வைத்து ஒளியாக உலாவரும் ஒளியுல்லா சுவாமிகள் தற்கொலை போன்ற கொடிய செயல்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு விமோசனம் அளிக்கின்றார். ஆனால் தற்கொலை பண்ணி கொள்ளலாம் என்று எண்ணுவதே பெரும் பாவம்.
செய்தவர்களுக்கு ஏதோ கிடைப்பதற்கு அவர்கள் முயற்சித்தால் நடக்குமே தவிர சொல்லிவிட்டோமே செய்து கொள்ளலாம் என்று நினைக்காதவர்கள் பேயாக பிசாசாக அலைய வேண்டும். இப்படி நமது சர்க்குரு பல வருடங்களுக்கு முன்பு ஒலியுல்லா சுவாமிகளின் ஜீவசமாதியை வணங்கி பிறகு நம் அடியார்களுக்கெல்லாம் நற்கதி அளித்தார் என்பதை நாம் நன்றாக அறிவோம். நம் சர்க்குரு வழிகாட்டிய முறையிலே இன்றும் ஒலியுல்லா சுவாமிகளின் ஜீவசமாதியில் வழிபாடுகளை இயற்றி நல்லருள் நீங்கள் பெறலாம். அதாவது நம்முடைய இடது கன்னம் வலது கன்னம் இரண்டையும் மாறி மாறி சுவாமிகளின் ஜீவசமாதியில் 3 முறை வைத்து ஒலியுல்லா சுவாமிகளை வணங்குவதே எளிய வழிபாட்டு முறையாகும். முச்சுடர் ஒளிபாடு என்று முச்சுடர் ஒளி வழிபாடு என்று அழைக்கப்படும் இந்த வழிபாட்டு முறையில்தான் அலகாபாத் ரயில் நிலையத்தில் அருளும் லயன் பாபா என்ற ஹஜ்ரத் முகமது அலிஷா என்ற சித்தரின் வழிபாட்டு முறையையும் நம் அடியார்களுக்கு சொல்லிக் கொடுத்து வந்தவர் நமது வாத்தியார். வரும் விஸ்வாவசு திருக்கார்த்திகை தீப வைபவம் மிக அபூர்வமாக புதன், வியாழன், வெள்ளி என்ற 3 தினங்களுக்கும் நிரவி வருவதால் நாம் கைக்கொள்ளும் ஸ்வஸ்தி முத்திரையை இந்த முச்சுடர் ஒளி வழிபாட்டுடன் இணைத்து கொள்ளலாம். இதனால் நாம் பயனடைவது மட்டுமல்லாமல் பல்லாயிரக்கணக்கான வருடங்களாக தர்ப்பண நல்ல சக்திகளே கிட்டாது நம் பரம்பரையில் தோன்றி வாடும் பல்லாயிரக்கணக்கான ஆன்மாக்களையும் கரையேற்ற இந்த வழிபாடு உதவும் என்றால் நாம் சர்க்குருவிற்கு எப்படித்தான் நாம் கைமாறு அளிக்க முடியும்? ஸ்வஸ்தி முத்திரையை சற்றே கூர்ந்து நோக்கினாலும் இந்த முத்திரைக்கும் கார்த்திகை தீபத்திற்கும் உள்ளே ஒரு ஒருங்கு இணைப்பு தெரிய வரும். ஸ்வஸ்தி முத்திரையில் புதனை குறிக்கும் சுண்டு விரல்களும், வியாழனை குறிக்கும் ஆள்காட்டி விரல்களும், வெள்ளியை குறிக்கும் கட்டை விரல்களும் தானே இணைகின்றன. இதை எப்படி நிறைவேற்றுவது? திருத்தலங்களில் வழிபாடுகள் இயற்றும் பொழுது ஒரு முறை இறைவனையோ இறைவியோ வலம் வந்த பின் ஒரு முறை ஸ்வஸ்தி முத்திரையில் ஸ்வஸ்தி துதி கூறிய பின் சத்திய பீட நமஸ்காரத்தை நிறைவேற்றுவதால் ஸ்வஸ்தி முத்திரையின் சக்திகள் பிரபஞ்சத்தில் அப்படியே வியாபிக்கும். நாம் அரைக்கும் சந்தன குழம்பிலும் இந்த சித் சக்திகள் நிரவி நல் அருள் புரியும். 2025 வருடம் முழுவதும் பலனளிக்க பயனளிக்கக்கூடியதே இந்த வழிபாடு. திருத்தலங்களுக்கு செல்ல முடியாதவர்கள் தங்கள் இல்லங்களில் கூட இத்தகைய நமஸ்காரங்களை 12 முறையோ அல்லது 12இன் மடங்காகவோ 12, 24, 36 இப்படி வடக்கு நோக்கி அதை நிறைவேற்றி அற்புத பலன்களை நீங்கள் பெறலாம். ஒளியுல்லா சுவாமிகளின் ஜீவசமாதியில் இயற்றப்படும் இந்த நமஸ்காரத்தின் பலன்களை இப்படித்தான் என்று வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அதிகமான பலன். நடக்காது என்ற காரியமெல்லாம் நடந்துவிடும். வேதகிரி திருத்தலத்திலே எத்தனை முறை வேண்டுமானாலும் கார்த்திகை தீப வைபவத்தின் அந்த காலத்தின் போது நமஸ்கார இந்த பந்ததியை நிறைவேற்றி நீங்கள் பயன் பெறலாம். இணையடி இணைந்த அடிகளே. ஒரு முறை ஒரு காட்டு வழியாக விவேகானந்தர் சென்று கொண்டிருந்த பொழுது களைப்பு வந்தது. ஆகவே அருகில் இருந்த ஒரு மரத்தின் நிழலிலே தங்கி ஓய்வு எடுத்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு புலி அங்கு வந்துவிட்டது. தனக்கு பசிக்கிறதோ இல்லையோ, உயிர்களை வெறுமனே வேட்டையாடும் தன்மையுடையது இந்த புலி. புலியை கண்ட விவேகானந்தர், நாம் இதுவரை யாருக்கும் எந்த பிரயோஜனமான வேலையையும் செய்தது கிடையாது. இன்று இந்த புலிக்கு உணவாக அமைந்தால் போதுமே என்று நினைத்து அந்த புலியை பார்க்க, அந்த புலியும் விவேகானந்தரை உற்று பார்த்தது. அப்படி பார்த்துவிட்டு அவரை விட்டு விலகி சென்று விட்டதாம். பிறரால் நமக்கு என்ன பயன் என்று சற்றும் யோசிக்காமல் நாம் பிறருக்கு எவ்வகையில் எல்லாம் உதவலாம், அவர்களுக்கு எப்படியெல்லாம் உதவி செய்யலாம் என்று நினைத்து கொண்டே இருந்த பெருந்தகையே நமது சர்க்குரு. அப்படி ஒரு முறை கங்கை நீர் பெருக்கில் மாட்டிக்கொண்டு தத்தளித்த ஒரு இளம் பெண்ணை காப்பாற்றலாமா என்று ஒரு சீடன் கேட்டபொழுது, உன்னை உன்னால் காப்பாற்ற முடியுமானால் நீ அவளை காப்பாற்ற முயற்சி செய்யலாம் என்றார் குரு. அதை அமைதியாக சொன்னார். இவ்வாறு பலரையும் கர்ம பந்தத்திலிருந்து காப்பாற்ற முயற்சி செய்து தாங்கள் கர்ம பந்தத்தில் மூழ்கி விடுவதே பல அடியார்களின் வேதனைக்கு காரணம் என்று பல அடியார்கள் அனுபவிக்கும் வேதனைக்கு காரணத்தையும் இங்கே சுட்டி காட்டுபவரே நமது சர்க்குரு. தொடர்ந்து பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா.